எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அந்நியரை உபசரியுங்கள். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. எபிரேயர் 13:2. ஒரு போதகர் சிறுவனாயிருக்கும் பொழுது அவரது தாயார் அவரது கையில் காசு கொடுத்து ரயில்வே டிக்கெட் ஒன்று வாங்கி வரும்படி அனுப்பினார்களாம். சிறுவன் ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி நடந்து சென்றான். வழியிலே ஒரு சிறு கூட்டம் கூடியிருந்தது. சிறுவன் அருகில் சென்று பார்த்தபோது ஒருவர் இயேசுவின் அன்பை பற்றியும் சிலுவையில் வெளியான ரட்சிப்பை பற்றியும் உருக்கமாக பிரசங்கம் செய்து கொண்டிருந்தாராம். சிறுவனின் உள்ளம் கொழுந்துவிட்டு பிரகாசிக்க ஆரம்பித்தது அந்த பிரசங்கத்தை கேட்டவுடன். கூட்டம் முடிந்தது. ஒவ்வொருவரும் கலைந்து சென்றனர். பிரசங்கியார் மிகுந்த களைப்போடு உட்கார்ந்து விட்டார். சிறுவன் தான் டிக்கெட் எடுக்க வந்ததை நினைவு கூர்ந்து நடக்க ஆரம்பித்த பொழுது பிரசங்கியார் திடீரென்று சிறுவனை தம்மிடம் அழைத்தாராம். தம்பி, நான் காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடவில்லை, உன்னிடம் காசு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டானாம். சிறுவன் யோசித்தானாம், தான் பணத்தை கொடுத்து விட்டால் வீட்டிலே அம்மா தன்னை திட்டுவார்களே, பணம் கொடுக்காவிட்டால் பிரசங்கியார் பட்டினி கிடப்பாரே என்று எண்ணி அவன் கடைசியில் கிறிஸ்துவின் அன்பை அருமையாக பிரசங்கம் செய்த இவருக்கே கொடுத்து விடலாம் என்று முடிவுக்கு வந்தான். போதகர் பணத்தை வாங்கி ஆசீர்வதித்து மீண்டும் அந்த பணத்தை சிறுவனிடமே கொடுத்து விட்டாராம். சிறுவன் அதை வாங்கிய போது போதகரின் கையில் ஆழ்ந்த தழும்பு இருப்பதை கண்டு அவர் இயேசுவே என்று அடையாளம் கண்டு கொண்டானாம். ஆசீர்வதித்து விட்டு அவர் மறைந்து போனாராம். அந்த சிறுவன் பிற்காலத்தில் பெரிய ஒரு போதகராக மாறினாராம். ஆம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு. ஆம், இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் நம்மை சுற்றி இருக்கிற ஏழை எளிய மக்கள், நாம் தெரியாத புதிய மக்களுக்கு நம்மால் ஆன நன்மைகளை செய்ய வேண்டும். அதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஜெர்மன் தேசத்தில் கான்ராக் உர்சுலா தம்பதியினர் ஒரு குளிர்ந்த நாட்களில் மிகுந்த கவலையோடு இரவில் நித்திரை செய்து கொண்டிருந்தனர். திடீரென்று ஒரு பாடல் சத்தம் கேட்டது. ஒரு சிறு பையன் தனது வறுமை நிமித்தமாய் பாடல் பாடி பிச்சை எடுத்து கொண்டிருப்பதை கண்டனர். அவனை அழைத்து வந்து உபசரித்து தன் இறந்து போன மகனின் ஆடைகளை உடுத்தி அவனை தன் வீட்டில் சேர்த்து கொண்டனர். அவன்தான் பிற்காலத்தில் மார்ட்டின் லூத்தராக சீர்திருத்த சபையை உருவாக்கினவராக மாறினார் என்று நாம் எல்லாரும் அறிந்த ஒரு கதைதான். ஆம், நாம் அந்நியரை உபசரிக்கும் போது நாம் ஒரு பெரிய தேவதூதர்களையோ அவருக்கு இணையான பெரிய ஒரு மக்களையோ நாம் உபசரிக்கிற வாய்ப்பை பெறுகிறோம். ஆகவே நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நம்மை சுற்றி இருக்கிற கைவிடப்பட்ட மக்கள், மிகுந்த வறுமையில் இருக்கிற ஏழை எளியவர்களை சந்தித்து அவர்களை உபசரிப்போம். இதனால் நாம் தேவதூதரையும் உபசரிக்கும் வாய்ப்பை பெறலாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாட்களிலும் ஆண்டவரே எங்களுக்கு அந்த உபசரிக்கும் நல்ல குணங்களை தந்தருளும். ஆண்டவரே, எங்களால் ஆன மட்டும் ஆண்டவரே தெரிந்தவர்களுக்கே நாங்கள் கொடுக்காமல் அந்நியர்களாய் இருக்கிற, உம்மை விட்டு தூரம் போய் இருக்கிற மக்களை கண்டு அவர்களிடம் உமது அன்பை நாங்கள் பகிர்ந்து கொடுக்கத்தக்கதான கிருபைகளை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.